விவசாய நண்பர்களுக்கு இனிய மாலை வணக்கம். இப்போது இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நீங்கள் ஒரு பயிரை விவசாயம் பண்ண போகிறீங்க. அது பருப்பா, காய்கறியா, இல்லை அரிசியா, எதுவாக வேணால் இருக்கட்டும், பழ காய்கறியாக இருக்கட்டும், இல்லை எதாக இருந்தாலும் அதுக்கு விதைன்னு ஒன்று இருக்கும். விதை இல்லாத அந்த ஒட்டு ரகமோ அல்லது கவாத்து அடிக்கிறதோ அப்படி இருந்தால் அதுக்கு வேறு மாதிரி பார்ப்போம். ஜஸ்ட்டு விதைக்கு மட்டும் இந்த வீடியோவில் பார்ப்போம். அந்த விதை தரமானதா, நல்ல வீரியமானதா அப்படின்றத தெரிஞ்சுக்கிறது மூலிமா அது எந்தளவு ரிசல்ட்டு கொடுக்கும், அதுக்கு எந்தளவு உரம் போடணும், அல்லது அதில் அந்த விதையில் ஏதாவது நோய் தாக்கம் இருக்கா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி நடவடிக்கை பண்ணி நம்ம மகசூலை அதிகப்படுத்த முடியும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோவை பார்க்குறது. ஏன்னா நிறைய நியூஸில் நம்ம பார்க்குறோம், அப்பப்போ விளைவிச்சோம் ஆனால் சரியாக விளையலை, செடி நல்லா வளர்ந்துருக்கு ஆனால் காய்க்கலை, வெறும் தாவரம் மட்டும்தான் வளர்ந்துருக்கு, பூ பூக்கலை, காய்க்கலை அப்படின்ற மாதிரி கம்ப்ளைண்ட்ஸ் நிறையா வருது. ஒட்டு ரகமாக இருக்கட்டும், வீரிய ரகமாக இருக்கட்டும், கலப்பின ரகமாக இருக்கட்டும், இந்த மாதிரி நிறைய நர்சரியிலேருந்து வாங்கிட்டு வந்த விஷயங்கள், விதைகள் நட்டதுக்கப்புறம் வீரியம் இல்லாமல் பலன் தராமல் நிறைய ஏமாந்து போகிறாங்க. ஸோ அப்படி நடக்காமல் இருக்கிறதுக்கு நம்ம விவசாயம் பண்ண போகிற அந்த விதை, அந்த பயிர், அந்த நாற்று தரமானதா, வீரியமானதா, நோய் தொற்று இல்லாததா, நல்ல விளைச்சல் கொடுக்கக்கூடியதா அப்படிங்கிறத பிரசன்னத்தில் எப்படி அறியலாம் அப்படின்னா, இப்படி ஒரு கேள்வி கேட்கும்போது, நான் வச்சுருக்க இந்த விதை, நான் வச்சுருக்க இந்த நாற்று நல்ல வீரியமானதா, நல்ல மகசூல் கொடுக்குமா, நல்லா இருக்கா, வீரியமாக இருக்கா அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்டிங்க அப்படின்னா, அந்த நேரத்தில் போடப்படுற பிரசன்னத்தில் உதயத்திலேயே குரு வந்து நிற்கிதுன்னு வச்சுக்கலாம். குரு வந்து நின்றுது, அதாவது ஆட்சியாவோ உச்சமாகவோ குரு சுக்கிரன் வளர்பிறை சந்திரனோட பார்வையிலையோ அந்த மாதிரியெல்லாம் இருந்தது அப்படின்னா விதை நல்லா இருக்குது அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். குறிப்பாக ஐந்தாம் இடமும் சம்மந்தப்பட்டது அப்படின்னா ஐந்தாம் அதிபதி பாதிக்கப்படாமல் ஆட்சி உச்சத்திலேயோ அல்லது சுபகிரக சேர்க்கையிலேயோ அந்த பிரசன்னத்தில் இருந்தது அப்படின்னாலும் விதை நல்லா இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லலாம். கவிப்பில் அந்த ஐந்தாம் அதிபதி இருந்தது அப்படின்னா விதை சரியில்லை அப்படின்னு நம்ம சொல்லிட முடியும். அதே போல் ஐந்தாம் அதிபதி நீச்சமாகவோ வக்ரமாகவோ அஸ்தங்கமாகவோ 8, 12லேயோ அல்லது 6லேயோ இருந்தது அப்படின்னாலும் அதுவுமே ஒரு பாதிக்கப்பட்ட விதை அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். ஆறாம் அதிபதி கூட சம்மந்தப்பட்டு ராகு கேதுக்களோட சம்மந்தப்படுது அப்படின்னா பூஞ்சான தொற்று இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லிட முடியும். நீச்சமாக இருக்குது, ஐந்தாம் அதிபதி நீச்சமாக இருக்குது அல்லது குரு நீச்சமாக இருக்குது அப்படின்னா விதை போதுமான வீரியத்தில் இல்லை அப்படிங்கிறதையும் நம்ம சொல்லிட முடியும். இந்த மாதிரி நிறைய முறைகள் மூலிமா, நிறைய விதிகள் மூலிமா விதை எப்படி தரமாக இருக்குது அப்படிங்கிறத நம்ம சொல்லிடுறதுக்கு வாய்ப்பு அதிகம். அதுக்கான பிரசன்னங்கள் தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். நீங்கள் ஒரு பயிர் பண்ண போகிறீங்கன்னா விதை நல்லா இருக்கா அப்படிங்கிறத போட்டு பார்த்துட முடியும்.
அப்போது ஒவ்வொரு பிரசன்னத்துக்கும் உங்களை கூப்பிடணுமா சார் அப்படின்னா அப்படிலாம் இல்லை. இதுக்கான பயிற்சி வகுப்பு நடக்க போகுது. வரப்போகிற ஆகஸ்ட் மாதம் 8ஆம் தேதி அல்லது 7ஆம் தேதி பக்கமாக நடக்கும். தேவைப்படுறவங்க அதில் கலந்துக்கிட்டு கற்றுக்குங்க. இதில் விதை மட்டும் பார்க்க போகிறதில்ல. மண்ணோட வளம் எப்படி இருக்குது, மண்ணில் என்ன நோய் தொற்று இருக்குது, அடுத்து என்ன பயிரில் நோய் வரும், நோய் வந்தால் சரியாயிருமா, என்ன மருந்து அடிக்கலாம், எவ்வளோ விலை விற்கும், அடுத்தடுத்து இந்த பயிரோட போக்கு, அந்த விவசாயத்தோட போக்கு அடுத்து என்ன மாதிரி இருக்கும், மழை பெஞ்சு பாதிப்பு வந்துருமா, வெயில் அடித்து பாதிப்பு வருமா, வறட்சி வந்துருமா, இப்படி நிறைய கேள்விகளுக்கு நீங்கள் பிரசன்னத்தில் பதில் பார்த்துக்க முடியும். அதுக்கான பதிலை தான், அதுக்கான ஒரு சொல்யூஷனை தான் அந்த பிரசன்னத்தில் சொல்லுவோம். விதிமுறைகளின் மூலயமா அந்த பயிற்சி வகுப்பில் சொல்லுவோம். ஸோ தேவைப்படுறவங்க அதில் கலந்துக்குங்க. இது உங்கள் விவசாயத்தை வழி நடத்துறதுல ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். என்ன நடக்கும்னு தீர்மானிக்கிறது அப்படிங்கிறத விட அடுத்து எதை நோக்கி போகுது, உங்கள் விவசாயம் எதை நோக்கி போகுது அப்படிங்கிறத தீர்மானிக்கிறதுக்கு இந்த பிரசன்ன வகுப்பு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். தேவைப்படுறவங்க அதில் கலந்துக்குங்க. இதுதான் விதை எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றின ஒரு வீடியோ. லைவை நான் க்ளோஸ் பண்ணிக்க போகிறேன். கமெண்ட்ஸ் ஏதாவது இருந்ததுன்னா போடுங்க. நன்றி.